Hi friends, welcome back to RAJAVIN PARVAYIL. நான் தான் உங்கள் ராஜா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நான் வந்துட்டு ரொம்ப நல்லாவே இருக்கேன். இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, கப்பியில் வந்துட்டு அல்பினோ ரெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது வெரைட்டி இருக்குது. அப்படின்னு சொல்ல முடியாது, நிறையா வெரைட்டி இருக்குது. அது ஒரு பர்டிகுலரான வெரைட்டி சொல்ல போனால் அல்பினோ ரெட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ அதை வந்துட்டு நான் நிறைய பக்கம் பார்த்தேன். எல்லா செல்லரும் வந்துட்டு ரொம்ப அதிக விலையில சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நமக்கு ரொம்ப கம்மியான விலையில வந்து ஒருத்தர் கொடுத்துருக்காரு. ஸோ அதை ஆர்டர் போட்டிருக்கு, அது நீங்கள் வந்துட்டு இருக்கு. அந்த அன்பாக்சிங் வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதில் உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் அதில் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அப்கமிங் வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம albino full red guppy fish order போட்டிருக்கோம். கன்னியாகுமரியில் ஜெகன் அப்படிங்கிற அண்ணா கிட்ட இருந்து தான் வாங்க போகிறோம். மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த அண்ணா கம்மியான விலையில தான் எல்லாருக்கும் மீன் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நான் எத்தனை ரூபாய்க்கு வாங்கினேன் அப்படிங்கிறது இந்த வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். இந்த வீடியோவில் அந்த மீனோட அன்பாக்சிங் ப்ளஸ் புது மீனுக்கான டேங்க் செட்டப் எப்படி பண்ணலாம் அப்படின்னு காட்ட போகிறேன். அண்ட் ஆல்ரெடி நாங்கள் என்ன மாதிரியான என்விரான்மெண்ட்டில் மீன் வளர்த்திட்டு இருக்கோன்னு உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். Welcome friends, வாங்க போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் நாங்கள் ஃபுல்லாக சேவல் அப்புறம் கோழி வளர்த்திட்ருக்கோம். இதுதான் நாங்கள் வளர்த்திக்கிட்டு இருக்க சேவல். இது பார்த்திங்கன்னா நாங்கள் முட்டை வச்சிட்ருக்க கோழி. உள்ளே போய் பார்த்தா முட்டை வச்சுருக்கோன்னு நினைக்கிறேன். முட்டை வச்சுருக்கு. இது பார்த்திங்கன்னா கோழி ப்ளஸ் அதோட குஞ்சுங்க. பொரிச்சு ஒரு மாதம் ஆச்சு. இதை பற்றி எல்லாமே உங்களுக்கு நான் வர வீடியோவில் சொல்ல போகிறேன். நல்லா ப்ராஃபிட்டபுளாக தான் இருக்குது. இப்போ நம்ம செகண்ட் என்ட்ரன்ஸ் தாண்டி போனோம்னா உள்ளே நாங்கள் மீன் வளர்த்திட்டு இருக்கோம். நாங்கள் மீன் வளர்த்துற இடத்துல ஃபுல்லாமே செடி மரம் எல்லாமே இருக்கும். ரொம்ப நேச்சுரலாக இருக்கும். இந்த முருங்கை மரம் தான் பெரிய ப்ளஸ். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட பழுத்த இலைங்க எல்லாமே ட்ரம்முக்குள்ளெல்லாம் விழுந்துடும். இது ஒரு நேச்சுரல் ஃபுட்டாக மீனுக்கு இருக்கும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நல்லா நிழலாகவும் இருக்கும். இதுதான் எங்களோட ஃபஸ்ட்டு ட்ரம்மு. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே பேரண்ட் guppy fish தான் இருக்குது. இதில் இப்போ ஒரு குட்டி போட்டிருக்குன்னு நினைக்கிறேன். இருங்க உங்களுக்கு காட்டுறேன், தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இது இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்கு. இன்னும் நிறைய போடும்னு நினைக்கிறேன். நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு கண்ணுக்கு தெரியற குட்டியெல்லாம் பிடிச்சி செப்பரேட்டாக இன்னொரு ட்ரம் இருக்குது, அதில் விட்டுருவோம். நம்ம மீன் வளர்த்துற தொட்டியில் டேங்க்கில் இந்த மாதிரி நேச்சுரலாக பிளான்ட் வைக்கிறது மீனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் குட்டி மீனுங்கள்லாம் மறைஞ்சிக்கிற ஒரு ஹைடிங் ஸ்பாட்டாகவும் இருக்கும். சேம் டைம் இதெல்லாம் மீனுங்க சாப்பிடவும் செய்யும். இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது டேங்க்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே எல்லோ ஃபிஷ் விட்ருக்கோம். இதை ரீப்ளேஸ் பண்ணிட்டு தான் நம்ம புதுசாக வர அல்பினோ ரெட் விடலான்ட்டு இருக்கோம். அண்டு இது பார்த்தீங்கன்னா ஒயிட் மீன் இருக்க டேங்க்கு.
இந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் குட்டி மீன்லாம் போட்டு வச்சுருக்கோம். இப்போ கரண்ட்டில் கப்பி குட்டீஸெல்லாம் இதில் தான் போட்டு வச்சுருக்கோம். தண்ணி ரொம்ப கிளார் அடிக்கிறதுனால உங்களுக்கு கிளியராக தெரியாதுன்னு நினைக்கிறேன். இருங்க உங்களுக்கு காட்டுறேன். இதில் நல்லாவே மீனெல்லாம் க்ரோ ஆகிட்டுருக்கு. இதுலேயும் பிளான்ட்லாம் நாங்கள் நட்டி வச்சுருக்கோம். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இதுதான் நம்ம அசோலா பெட்டு. அசோலா பெட்டில் ஃபுல்லாமே பிளாக் ஃபிஷ் மட்டும்தான் விட்டு வச்சுருக்கோம். ஸோ நிறையாவே இருக்குது இதுக்குள்ளே. அண்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு ட்ரம்மு. இதுக்குள்ளேயும் ஃபுல்லாக குட்டி மீனுங்க தான் விட்டுருக்கோம். இதுலேயும் கப்பி குட்டிஸ் தான் நிறைய விட்டு வச்சுருக்கோம். எல்லாமே பெருசாகிடுச்சு, உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ஃபிஷ்ஷுக்கு வந்துட்டு லைஃப் ஃபுட்டெல்லாம் நிறையாவே கிடைக்கும். அண்ட் வாட்டரையும் நாங்கள் அடிக்கடி மாற்ற மாட்டோம். அதனால் நல்லாவே வளர்ந்துட்டுருக்குங்க. இப்போ இதுக்குள்ளே இருக்க எல்லோ கலர் ஃபிஷ் எல்லாத்தையும் பிடிச்சி வேறு தொட்டியில் விட்டுறலாம். இந்த தொட்டியில் தான் நம்ம புதுசாக வேறு ரெட் அல்பினோ ஃபிஷ்ஷை விட போகிறோம். எனக்கு இந்த தொட்டிக்கு ஒரு பெரிய கனெக்ஷன் இருக்குது. அப்படி என்னடா கனெக்ஷன் கேட்டிங்கன்னா, எனக்கு இந்த தொட்டிக்கும் ஒரே வயசு தான் ஆச்சு. கிட்டத்தட்ட 25 வருஷமாக இந்த தொட்டி எங்கள் வீட்டில் இருக்குது. கேட்குறதுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குதுல்ல. இப்போ பார்த்தீங்கன்னா தொட்டிக்கு தேவையான தண்ணி நம்ம ரீப்ளேஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அண்டு இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம க்ரீன் கபம்பா பிளான்ட்டை வந்துட்டு ஒரு பாட்டிலில் நெட்டி உள்ளே வச்சுருக்கோம். ஸோ இது அப்படியே நல்லா வளரவும் செய்யும். அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கபம்பா பிளான்ட்டோட பிட்டும் போட்டிருக்கோம். இதுவும் ஃப்ளோட்டிங்லேயும் வளரும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா செட்டப்பும் முடிஞ்சிருச்சு. இப்போ ஃபைனலாக முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மழை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்சல் வந்துருச்சு. இப்போ இதை நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். என்னடா பாக்ஸ் ரொம்ப குட்டியாக இருக்கே, நான் வாங்கும்போது ரொம்ப பயந்தேன். மீன் எப்படி சேஃபாக வந்திருக்குமா வரலையான்னு ரொம்ப நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பக்காவாக பேக் பண்ணியிருக்காங்க. நான் ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு பேக்கிங். பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃபாகவும் இருந்துச்சு. இருங்க இப்போ ஓப்பன் பண்ணுறேன். இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஃபிஷ்ஷு ரொம்ப பயங்கர ஆக்டிவாக இருக்குது. நல்லா சல்லு சல்லு நீந்திட்டு இருக்குது. நாங்கள் 2 பேர் ஆர்டர் பண்ணியிருந்தோம். 2 பேருமே சூப்பராக வந்து சேர்ந்துருச்சு. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்குது. நாங்கள் ஆர்டர் பண்ண ரெண்டாவது நாள் காலையில் 8:30 மணிக்கு இங்கே வந்துருச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. ரொம்ப thank you Jagan bro. இப்போ பார்த்தீங்கன்னா பாக்கெட்டில் இருக்கிற வாட்டரோட டெம்பரேச்சரையும் நம்ம தொட்டியில் இருக்க வாட்டரோட டெம்பரேச்சரையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஈவன் பண்ணணும். ஸோ அதுக்கு வேண்டி நம்ம மெதுவாக அப்படியே தண்ணியில் உள்ளே போட்டுடலாம். இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவர் அல்லது ஒரு 15 மினிட்ஸ் கழித்து வந்து நம்ம எடுத்து உள்ளே விடும்போது டெம்பரேச்சர் ஃபுல்லாக ஈவன் ஆகிருக்கும். ஸோ ஃபிஷ்ஷுக்கும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. டெம்பரேச்சர் வந்துட்டு மேட்ச் ஆயிடுச்சு. இப்போ ரிமூவ் பண்ணிவிட்டு ஃபிஷ்ஷை வந்துட்டு ரிலீஸ் பண்ணிடலாம். ஆக்சுவலாக வந்துட்டு 2 கவர் போட்டு இது பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு கவர் வந்துட்டு ஈஸியாக ரப்பர் பேண்டு தான் போட்டிருந்தாங்க, ரிமூவ் பண்ணிட்டோம். செகண்ட் கவர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கம் டேப் போட்டு சுற்றியிருந்தாங்க. ஸோ ரொம்ப சேஃப்டி அண்ட் செக்யூராக வந்து சேர்ந்துருக்கு. மீன் ரொம்ப ஹெல்த்தியாகவும் ஆக்டிவாகவும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம ரிலீஸ் பண்ணிட்டோம், உள்ளே விட போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா மீனை உள்ளே விட்டதானையும் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நல்லா நீந்திகிட்ருக்கு. ஃபுல்லாக ஆல்கேவை சாப்பிட்டு நல்லா விளாண்டுருக்கு. வந்துட்டு மீனோட ப்ரைஸை நான் இப்போ சொல்லிடுறேன். ஒரு பேர் பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ் தான். ஸோ ரொம்ப கம்மியான காஸ்ட்டு. இப்போ நான் வந்துட்டு 2 பேர் வாங்கியிருக்கேன். So 500 rupees plus 80 rupees வந்துட்டு கொரியர் சார்ஜு. ஸோ ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக வந்து கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. பார்சல் போட்ட நெக்ஸ்ட் டே வந்துட்டு இவரே கால் பண்ணி கேட்டார். ரொம்ப ட்ரஸ்டபுளான பர்சனும் கூட. Thank you Jegan bro. Friends, நீங்களும் இதே மாதிரி மீன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு டீட்டெயில்ஸ் அண்ட் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், யூஸ் பண்ணிக்கோங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக இந்த வீடியோ பார்த்து முடிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். மேபி அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கலாம். ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின ஒப்பீனியன் நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் கப்பீஸ் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து tata bye, take care, have nice day அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறது நான் உங்கள் ராஜா. Bye friends.